Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன். தமிழில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் தானே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்ப்பீங்க. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எப்படி உத்தரவு பொருள் சமுதாயத்தில் சில தாக்கங்களை ஏற்படுத்துமோ அதுபோல் நம்மளோட லைஃப்பில் கிரகங்களால் சில தாக்கங்கள் ஏற்படும். அது யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை நாம் ஏற்படாமல் இருக்க நாம் சில முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணால் ஆபத்து வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணாமல் இருக்கலாம். அந்த மாதிரி என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொன்னோன்னா அது உங்களுக்கு ஆபத்தாக இருந்தால் அது நடக்காமல் இருக்க என்ன செய்யணுமோ செய்யலாம். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் பிப்ரவரியுடைய பலன்களை கிரகநிலைகளால் என்ன கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிரக மாற்றங்களும் முக்கியமான கிரகங்களுடைய யோகங்களும் உருவாகுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அதில் மேசம் ராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியில் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அதோடு ஃபஸ்ட்டு பொது பலனை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு டீப்பாக என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மேச ராசிக்காரங்க அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்ன பலன், எப்படியெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் கிரகங்களுடைய நிலைகள் பொறுத்து பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறுபடும். அதாவது கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து ஒவ்வொரு மாதமும் பலன்கள் வந்து கிடைக்கும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக இருக்கு. இந்த யோகங்களானது பிப்ரவரி மாதமானது நிறைய ராசிக்காரங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு எப்படி இருக்க போகிறது என்பதை நான் சொல்வதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்க. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் பெற போறீங்க என தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு டீப்பாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். மேச ராசிக்காரங்களுக்கு பொதுவாக பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாத ஐந்தாம் தேதி தொடக்கமானது சற்று நிலையற்றதாக இருக்கும். இருப்பினும் இந்த கடின உழைப்பு முயற்சி நீங்கள் செய்ய செய்ய ஒவ்வொரு வேலைகள்லையும் சிறு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்காகவே நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுவும் இந்த மாதத்தில் இரண்டாவது வாரத்திலிருந்து உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் மூலம் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைய முடியும். அதனால் அதுக்கெல்லாம் வந்து ஓடணும். திட்டமிட்ட பணிகள் சரியான நேரத்தில் முடிவடையும். அதுவும் இந்த மாதத்தில் நடுப்பகுதியில் தான் பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய வேலையை வந்து பாராட்டுவாங்க. அதுவும் உங்கள் முடிவுகள்லாம் நீங்கள் அப்போ எடுக்கும்போது வெற்றிகரமாக உங்களுக்கு இருக்கும். அதுவும் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் நிதிநல உங்களுக்கு வலுவடையும். காதல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதல் உறவுகள் சாதாரணமாக இருக்கும். அதில் மட்டும் இல்லாமல் புதுமண தம்பதிகளாக இருந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ அதற்கான முயற்சியில் இறங்குங்க. உங்கள் முயற்சிகளுக்கேற்ப குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த பிப்ரவரியில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பெரிய பெரிய பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் சளி இரும்பெல்லாம் இருந்தால் உடனே டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இப்போ வேறு கிளைமேட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே மோசமாக இருக்குது. காலநிலைக்கற்ற மழை, அந்த புயல் காரணமாக ஒவ்வொருவருக்குமே பாதிப்பு வந்துச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் போகிறதில்ல. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக மேச ராசிக்காரங்க இந்த பிப்ரவரியில் இருக்க வேண்டும். ஸோ பொது பலனாக இதெல்லாம் தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுவே இப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா டீப்பாக இன்னும் உங்களோட ராசிக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேச ராசி அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். அதனால் மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள். மேச ராசினரு நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா வாங்க முடியும். இந்த மாதம் காரணம் என்னன்னா ராசிநாதன் செவ்வாய் திகிரி வீரிய ஸ்தானத்தில் வகர நிலையில் இருக்கிறாரு. அவரோடு குருசாரமும் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களில் அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்வீங்க. அதனால் வாக்கு தான் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கும் வாக்கு பார்த்தீங்கன்னு சொல்ல ரொம்ப முக்கியம். மனதில் ஒரு வகையான தைரியம் கூடும், தன்னம்பிக்கையும் உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். அந்த எதிர்பாராத திருப்பங்கள் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது குறிப்பிடப்படுது.
அதில் தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதன் மூலம் பலம் பெற்றிருக்கிறார். இதனால் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்கு முன்னேற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவு ஒரு பக்கம் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். செயல்திறனானது அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ குடும்பத்தில் இதனால் சந்தோஷமானது உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் கூட நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். உறவினர் மத்தியில் ஒரு மரியாதை கூடும். சுக்கிரனுடைய சார பலத்தால் தாய் தந்தையரோடு இருந்து வந்த மனத்தாங்கல்கள் உங்களுக்கு மொத்தமாக நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாம கொள்வார்கள். கடன் பிரச்சனைலாம் கொஞ்சம் தீரும். செல்வ நிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலை கூட உங்களுக்கு மாறும். அதே போல் அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா மேலிடத்தோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். ஸோ அதனால் கவனம் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் கூட பக்குவமாக பேசுவது நன்மை தரும். எந்த காரியத்திலுமே சாதகமான பலன் பெற அரசியல் துறையில் இருக்கிறவங்க வாக்குவாதங்களை தவிர்க்கணும், அதுதான் நல்லது. அதுவும் பயணங்கள் போது கவனம் தேவை. மாணவர்கள் கூட கல்வியில் திருப்தியான நிலை காணப்படும். மாணவர்கள் அந்த கல்வியில் திருப்தியான நிலை காணப்பட தன்னம்பிக்கையோடு செயல்படணும். தன்னம்பிக்கையை அதிகரித்து செயல்படணும். கல்வியில் மேன்மை ஏற்பட அதுதான் உங்களுக்கு வழி. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்கள் ராசிக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து மேச ராசிக்காரங்க பயன்பெறுங்க. உங்களோட துறையில் நீங்கள் சாதிக்க முடியுமா முடியாதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதன் மூலிமா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கோ. கிடைச்ச ஐடியாக்கேற்ப இந்த பிப்ரவரி ஐந்திலிருந்து செயல்படுங்க. கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதில் வலுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் இருக்குது. இந்த பயிற்சிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வேகத்தில் உங்களுக்கு செயல்படும். அதனோட அடிப்படையில் தான் பலன்கள் உங்களுக்கு சொல்லியிருக்க. நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பரிகாரம் வந்து இந்த பிப்ரவரியில் வெற்றிகள் உண்டாக டெய்லியுமே விநாயகரை வணங்கி உங்கள் நாளை தொடங்குங்க.
அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா விநாயகருடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். அதனால் அந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்யுங்க. அதை செய்தீங்கன்னா நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.